அனைவருக்கும் வணக்கம்மா இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான பதிவு பார்க்க போகிறோம் நிறைய பேர் சொல்கிறாங்க நான் எதை செய்ய போனாலும் எனக்கு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு இப்போ நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அதில் தடங்கள் வருது இல்லை நான் வேலைக்காக காத்திருந்தேன் போகிறப்ப எனக்கு அது தடங்கலாயிடுச்சி இல்லை ப்ரமோஷனுக்காக காத்துட்ருந்தேன் அதுலேயும் எனக்கு தடங்கலாகிடுச்சி எதை செய்ய போனாலும் எனக்கு தடங்களாகவே இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த அருமையான பதிவு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நாளைக்கு சனிக்கிழமை இல்லையா இந்த பரிகாரத்தை நம்ம எப்பயுமே சனிக்கிழமை தான் செய்யணும் இது வந்து பெருமாளுக்கு உகந்த நாள் சனிக்கிழமைங்கிறதுனால நம்ம பெருமாள்கிட்ட தான் இந்த வேண்டுதலை வைக்க போறோம் அதுக்காக தான் நம்ம சனிக்கிழமைய எடுத்திருக்கோம் பாருங்க இப்போ ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க உங்கள் கிட்ட மஞ்சள் துணி இருந்தால் நீங்கள் மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க அப்படி இல்லைன்னா வீட்டில் வெள்ளை துணி இருந்தால் அதில் இது வந்து ரவுண்டாக தான் கிழிக்கணும் வட்டமாக கிழிக்கணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க நமக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி கிழிச்சிக்கலாம் அந்த மாதிரி ம வெள்ளை துணியை கிழிச்சி அதில் வந்து மஞ்சள் நனைச்சி காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒருபா நாணயங்கள் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி தான்மா எடுத்துக்கணும் நீங்கள் வந்து ஒன்று சிறுசு ஒன்று பெருசு அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது ஒரே மாதிரி இருக்கிற நாணயங்களாக ஒன்பது நாணயங்கள் எடுத்துக்கணும் இதை நம்ம எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா தான் ஆரம்பிக்கணும் ஏன்னா பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நம்ம தான் ஆரம்பிக்க போகிறோம் இப்போ இந்த மஞ்ச துணியை என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படத்திட்ட வச்சுக்கோங்க எல்லார் வீட்லேயும் பெருமாள் படம் இல்லாமல் இருக்கவே இருக்காது அப்படி இல்லைம்மா எங்கள்கிட்ட பெருமாள் படம் இல்லை அப்படின்னா பரவாயில்லை நீங்க வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு பெருமாளை நினைச்சுக்கங்க இந்த மாதிரி மஞ்சள் துணியை என்ன பண்ணணும்னா பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ஒன்பது வாரம் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு காசா இது மாதிரி எடுத்து இந்த மாதிரி பெருமாள் முன்னாடி விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணா இந்த மஞ்சள் துணியில் ஒரு ஒரு நாணயமா வந்து அந்த மஞ்சள் துணியில வச்சினும் வைக்கும்போது போது விளக்கேத்தி வைக்கும் உங்களுடைய வேண்டுதல் எனக்கு கல்யாணம் இன்னும் நாள் கை கூட மாட்டேங்குது அப்படின்னாலும் சரி இல்ல வேலையில இருக்க நல்ல சம்பளம் இல்ல எனக்கு சம்பள உயர்வு வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் சரி இல்ல எனக்கு வந்து சரியான வேலையே இல்லை அப்படிங்கிறவங்களும் சரி குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற எது உன்னுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் நீங்க உங்களுக்கு எப்ப வசதியோ காலையிலயோ இல்ல மாலையிலையோ எப்ப வசதியோ ஆனா சனிக்கிழமையில ஒவ்வொரு வாரமும் ஒன்பது வாரம் இந்த மாதிரி நாணயங்களை மஞ்சள் துணியில நீங்க வேண்டிக்கிட்டு விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க வச்சணும் ஒன்பது வாரம் முடிஞ்ச பிறகு இதை என்ன பண்றோம் அப்படின்னா நல்ல மூட்டையா ஃபுல்லா கட்டிட்டு ஒரு மஞ்சள் நூலால கட்டிட்டு உங்களுடைய பெருமாள் படம் இருந்தால் முன்ன சொன்ன மாதிரி தான் பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படத்துக்கு முன்னாடி வைங்க இல்லைம்மா எங்கள்கிட்ட பெருமாள் படம் இல்லைன்னா ஒன்றும் கவலையே பட வேண்டாம் நீங்கள் ஏற்றுகிற அந்த ஜோதியவே விளக்கவே வந்து நீங்கள் பெருமாளாக நினச்சிக்கங்க அது அதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சிரும் ஒன்பது வாரம் முடிஞ்ச பிறகு இதை நல்லா மூட்டையாக கட்டி மஞ்சள் நூலால் மூட்டையாக கட்டி உங்களுடைய வேண்டுதலை வச்சு என்னுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு நான் திருப்பதிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம் இல்லை என்னால் திருப்பதி போக வசதி இருக்காதுமா அப்படின்னு சொல்கிறாங்க உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு பக்கத்தில் உங்கள் ஊரில் என் எது பெருமாள் கோவில் இருக்கோ அந்த உண்டியல்ல இந்த நாணயங்களை நீங்கள் சேர்த்துடணும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வா உங்களுடைய வாழ்க்கையில எந்த தடங்களுமே வராதுங்க மறுபடியும் நான் ஒன்று சொல்றேன் எப்பயுமே வந்து ஒரு பரிகாரம் செய்யும்போது இது நடக்குமா நடக்காதா இது செஞ்சா நடக்குமா அப்படிங்கறது எதிர்பார்த்துட்டே இருக்காது கண்டிப்பா நடக்குங்க கடவுள் நமக்கு எல்லாமே நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு எப்பயுமே வந்து நம்ம பாசிட்டிவாக தான் நினைக்கணும் இது நடக்காது இது முடியாது அப்படின்னு நினைக்கவே நினைக்காத நமக்கு வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு கொடுத்துட்டாரு இப்போ இதை ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வேண்டும் போதும் நீங்கள் வந்து நான் வேலைக்கு போயிட்டேன் கண்டிப்பாக எனக்கு பெருமாள் அருள் புரிவார் அருள் புரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டே நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பெருமாள் நிறைவேற்றி வைப்பார் அதோடு உங்களுடைய முயற்சிகளும் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க இதில் கொஞ்சம் கூட கவலை வேணாம் இது மாதிரி ஆன்மீக தவளை தகவலை நீங்கள் என் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் வாழ்க வளமுடன்